இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாம் தியானிக்கிற வசனம் சங்கீதம் சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர் மேலும் அவருடைய அவருடைய நீதி பிள்ளைகளுடைய பிள்ளைகளின் மேலும் அனாதியா என்றென்றைக்கு உள்ளது என்று பார்க்கிறோமாம் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்கும் போது அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது என்று பார்க்கிறோம் அது மாத்திரமல்ல அவருடைய நீதி நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் மேலும் இருக்கிறது என்று பார்க்கிறோம் நூத்தி மூணாம் சங்கீதத்தில நம்ம மேலே சில வசனங்களை வாசிக்கும் போது மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது அவன் வெளியின் புஷ்பத்தை போல பூக்கிறான் காற்று அதன் வீசியவுடன் அது இல்லாமல் போகிறது என்று பார்க்கிறோமா நம்முடைய வாழ்க்கை ஒரு புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது காற்று நம்ம வீசினவுடன் நாம் இல்லாமல் போகிறது ஆனால் நாம் அவருக்கு பயப்படும் போது அவருடைய கிருபை நம்ம எப்போதும் இருக்கிறது என்று பார்க்கிறோம் ஒரு புல்லுக்கு சமானமாய் நாம் இருக்கிறோம் ஆனால் நாம் இந்த வாழ் இந்த நாளில இந்த வாழ்க்கையில நம்முடைய நாம் எப்பொழுதும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களா இருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம் நம் கர்த்தருக்கு பயப்படுகிறவராய் இருக்கும் போது அவர் கிருபை இருக்கிறது அது நீதி தலைமுறை தலைமுறையாய் நம்மோடு கூட இருக்கிறது என்று பார்க்கிறோம் இந்த நாளில ஒரு தீர்மானத்தை எடுப்போம் ஆண்டுபுற நான் ஒரு புள்ளப்பா ஆனால் உங்களுடைய கிருபை மேல இருக்க வேண்டும் என் குடும்பத்தின் மேல இருக்க வேண்டும் உடைய கிருபை என்னோட வாழ்க்கையில இருந்தாதான் ஆண்டவர் என்னோட வாழ்க்கை செழிக்கும் உடைய கிருபை இல்லை என்றால் நான் நிர்மூலமாய் அந்த புள்ளை போல் போய்விடுவேன் அனுபரா அதனால நம்முடைய கிருபை என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்துல நாம் கேட்கிறவர்களா இருப்போம் அது மாத்திரமல்ல நிச்சயமாய் நாம் அவருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கும் போது அவர் நம்ம வாழ்க்கையில ஆசீர்வதிப்பார் இந்த நாளில நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம் நாம் அவருக்கு பயப்படுகிறவர்களா இருப்போம் தேவன் தாமே நம்மை ஆசிர்வதிப்பாராக கண்களை மூடி கூட ஆண்டுபுற அப்பா எங்களுடைய நாட்கள் ஒரு புல்லுக்கு உப்பா இருக்கிறதை நாங்கள் அறிகிறோம் ஆண்டுபுற உமக்கு பயப்படுகிற பிள்ளைகளா இருக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்ய ஆண்டுபுற உமக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களா இருக்க நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா தா இது சொல்லுகிறார் கிருபை சீவனை பார்க்க எல்லாவற்றிலும் நல்லது என்று உடைய கிருபை எங்களுக்கு வேண்டும் ஆண்டுபுற அப்பா எங்க குடும்பத்துக்கு வேண்டும் எங்க தொழிலுக்கு வேண்டும் ஆண்டுபுற நாங்க செய்கிற வேலையில வேண்டும் அப்பா கிருபை எங்களுக்கு தருவீராக ஒரு பயப்படுகிற காரியத்துல நாங்க உண்மையா இருக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டுபுற உடைய கிருபையை தாங்கப்பா உடைய நீதி எங்களை சூழ்ந்து கொள்வதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டுபுற நீங்க அப்படியே ஆசிர்வதிக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசுபு நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமா